வணக்கம். இன்னைக்கு உங்களுக்காக கதை சொல்ல வந்திருப்பது VL Ungal Saki. இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதையின் பெயர் பரிசு. கதைக்குள்ள போலாமா? புது வீட்டில் சாமான்களை எல்லாம் அடுக்கிக் கொண்டிருந்த கிரிஜா போன் பில் சத்தம் கேட்கவே கையில் இருந்த பாத்திரத்தை கீழே வைத்துவிட்டு ஹாலிற்கு சென்று போனை கையில் எடுத்துக்கொண்டு ஃபேன் சுவிட்சை போட்டுவிட்டு சோஃபாவில் அமர்ந்தாள். ஹலோ அத்தை, சொல்லுங்க அத்தை, எப்படி இருக்கீங்க? மாமாக்கு இப்ப உடம்பு பரவாயில்லையா என்றாள். ஆ பரவாயில்லம்மா, நேத்து தான் டாக்டர் கிட்ட போயிட்டு வந்தோம். ஃபீவர்லாம் குறைஞ்சிருக்கு, இருமல் தான் இன்னும் நிக்கல. சரியாகிடும் அத்தை, அவரை பத்திரமா பாத்துக்கோங்க. ஆ சரிம்மா. ஆமா, புது வீட்டுல சாமான்லாம் எடுத்து அடுக்கிட்டியா? எல்லாம் ஏறக்கட்ட செய்யன்னு வேலை சரியா இருந்திருக்கோம்ல, அதுக்குதான் நானும் 2 நாளா ஃபோன் போடாம இருந்தேன். அதுக்கு என்ன அத்தை, பரவாயில்ல, இப்பதான் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா செட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். இன்னைக்கு எல்லாம் செட் பண்ணிடுவேன். அருணா லீவை போட சொல்லியிருக்கலாம் இல்ல? பாவம், நீ தனியாவே எல்லாம் செஞ்சிட்டு இருக்கியா? என்ன பண்றது, உங்க மாமனாருக்கு உடம்பு சரியா இருந்திருந்தா நானே வந்து உனக்கு எல்லாம் ஏற கட்டி கொடுத்துருப்பேன். பரவாயில்ல அத்தை, இது என்ன பெரிய வேலையா, நான் பாத்துப்பேன். அவரு இப்பதானே இங்க டியூட்டில ஜாயின் பண்ணாரு, அதனால லீவு கொடுக்க மாட்டாங்கன்னு சொன்னாரு. அப்படியா? ஆமா, அம்மா கிட்ட நீங்க சென்னைக்கு போன விஷயம் சொன்னியாம்மா? ஆ சொன்னாத்த, நேத்தே போன் போட்டு சொல்லிட்டேன். பாவம், விசாலத்துக்கு மனசுலாம் இங்கேயே தான் அடிச்சிட்டு இருக்கோம். உங்க அன்னைக்காரிக்கு டெலிவரி டைம்னு ஒத்தாசைக்கு உங்க அண்ணன் கிட்ட அமெரிக்காவுக்கு போயிட்டா. இல்லைன்னா அவ உன் கூட தான் இருந்திருப்பா. ஆமா அத்த, அம்மாவும் அதே தான் சொன்னாங்க. சரிடாமா, பார்த்து பத்திரமா இரு. ஆமா, வீடெல்லாம் நல்லா வசதியா தானே இருக்கு? அக்கம் பக்கத்துல உள்ளவங்க எல்லாம் எப்படிமா, நல்லா பழகுறாங்களா, பேசுறாங்களா? ஆ ஒன்னும் தெரியல அத்த, இப்பதானே வந்து 3 நாள் ஆகியிருக்கு. எனக்கு உள்ளேயே வேலை சரியா இருக்கிறதால வெளியில எங்கேயும் போகல. இனிமேல தான் போய் பார்க்கணும். இது பிளாட்ன்றதால யாரும் ஒன்னும் அவ்வளவா பகல் நேரத்துல வெளியில வர்றதில்ல. சாயங்காலத்துல எல்லாரும் கீழே கூடி பேசிப்பாங்க போல இருக்கு. 2 நாளா பார்த்தேன். நீயும் வேலையெல்லாம் முடிச்சுட்டு அப்படி போய் அவங்க கூட பழக்கம் வச்சுக்க கிரிஜா. எங்க அத்த, அவர் இங்க யார் கூடவும் பேச்சு வச்சுக்க கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. அவன் கிடக்குறான். ஏன், என்னவா அவனுக்கு? இல்ல, இங்க உள்ளவங்க எல்லாம் பகட்டானவங்களாம். அவங்கள பார்த்து நானும் ஆடம்பரமா நடந்துப்பனா. ஏன், அவங்களும் மனுஷங்க தானே, வானத்துல இருந்தா குதிச்சுட்டாங்க. அவன் கிடக்குறான் கஞ்ச பிசினாரி. அது ஒண்ணும் இல்ல, நீ இந்த பட்டிக்காட்டுல இருந்த வரைக்கும் அது இதுன்னு ஒண்ணும் கேட்காம கொள்ளாம அவன் வாங்கி வந்து கொடுக்கறத வாங்கிக்கிட்டு இருந்த. இங்க உள்ள பொம்பளைங்களும் எதுவும் ஒன்னும் பெருசா வெளியில போய் எதுவும் வாங்க மாட்டாங்க, செய்ய மாட்டாங்க. அது அவனுக்கு வசதியா இருந்தது. இப்ப நீ சென்னைக்கு போகவே அவனுக்கு பயம் வந்துடுச்சு. அங்க உள்ள பொம்பளைங்களை போல எங்க 4 இடத்துக்கு போகணும் செய்யணும்னு சொல்ல போறியன்னு. அப்படியே அவங்க அப்பா புத்தி அவனுக்கு. இதோ பாரு கண்ணு, நீ அவன் பேச்செல்லாம் கேட்டுக்காத.
பக்கத்தக்கத்துல உள்ளவங்க கூட நல்ல விதமா சிநேகம் பண்ணிக்க. நாங்க யாரும் உங்க பக்கத்துல இல்ல. ஏதோ உடம்பு முடியல அப்படி இப்படின்னா நாங்க இங்கிருந்து வர்ற வரைக்கும் சமாளிக்க முடியாது. பக்கத்தக்கத்துல இருக்கிறவங்க தான் முதல்ல உதவுவாங்க. இதெல்லாம் உனக்கு தெரியாது. எப்பவுமே நாம இருக்கிற இருப்புக்கு இருந்துட்டா எல்லாமே நல்லாதான் இருக்கும், சரியா என்றாள். சரி அத்தை, நான் பாத்துக்கிறேன். ஆ சரிம்மா, பார்த்து பத்திரமா இருங்க. மாமாக்கு உடம்பு சரியானதும் நாங்க ஒரு நாள் பாத்துக்கிட்டு வரோம், சரியா? அப்ப நான் போனை வைக்கிறேன் என்று போனை வைத்தாள் பத்மா. அன்று முழுவதும் அனைத்து சாமான்களையும் ஏற கட்டி கொண்டு சமையல் வேலையும் பார்த்து கொண்டு அனைத்தையும் முடிப்பதற்குள் கிரிஜாவிற்கு மாலை வரை வேலை சரியாக இருந்தது. குளித்து முடித்துவிட்டு ஃப்ரெஷ்ஷாக தன்னை அலங்கரித்து கொண்டு வந்து சோஃபாவில் அமர்ந்தாள். காலிங் பெல் சத்தம் கேட்டது. என்ன, இவர் இன்னைக்கு 6 மணிக்கெல்லாம் வந்துட்டாரு என்று யோசித்துக் கொண்டே உற்சாகமாக சென்று கதவை திறந்தாள். வாசலில் ஒரு 50-55 வயதுடைய பெண் நின்று கொண்டிருந்தாள். அவள் அருகில் ஒரு இளம் பெண்ணும் கையில் ஒரு பேக்குடன் சிரித்து கொண்டு நின்று கொண்டிருந்தாள். அவள் முகம் பளபள என ஜொலித்துக் கொண்டிருந்தது. வானத்திலிருந்து வந்த தேவதையாகவே காணப்பட்ட அந்த பெண்ணை ஆச்சரியமாக பார்த்து கொண்டே நீங்க என்று தயங்கினாள் கிரிஜா. என் பேரு வசுமதி. நாங்க கிரவுண்ட் ஃப்ளோர்ல தான் இருக்கோம். இது என் பொண்ணு தேஜா என்றாள் வசுமதி. ஓ அப்படியா, வாங்க வாங்க, உள்ள வாங்க என்று கதவை நன்றாக திறந்து அவர்களை உள்ளே அழைத்தாள் கிரிஜா. வீட்டை சுற்றி பார்த்து கொண்டே வந்து சோஃபாவில் அமர்ந்தனர் இருவரும். வாவ் சூப்பர், வீட்டு நல்லா வச்சிட்டு இருக்கீங்களே. ஆமா அக்கா, நீங்க தனியாவே எல்லாம் செட் பண்ணிட்டீங்களா என்றாள் தேஜா ஆச்சரியமாக. ஆமா தேஜா என்று ஃப்ரிட்ஜில் இருந்து ஜூஸ் பாட்டில் எடுத்து அதை 2 கிளாஸில் ஊற்றி அவர்களிடம் கொண்டு வந்து கொடுத்தாள் கிரிஜா. எதுக்குமா இப்ப இதெல்லாம்? சரி இப்படி உக்காரு வா என்று அவள் கைகளை பிடித்து தன் அருகில் அமர வைத்துக் கொண்டாள் வசுமதி. இருக்கட்டும் ஆண்டி, சாப்பிடுங்க என்றாள் கிரிஜா புன்னகை செய்து கொண்டு. ஆமா கண்ணு, நீங்க எந்த ஊரு? நாங்க திண்டுக்கல் பக்கத்துல ஆண்டி. எங்க வீட்டுக்காரர் பேங்க்ல வேலை பாக்குறாரு. திடீர்னு அவருக்கு இங்க மாத்தலாகிடுச்சு. அதுதான் அவசரத்துக்கு வீடு பார்த்து ஒரே வாரத்துல எல்லாம் அவசரமா செட் ஆக வேண்டியதா போயிடுச்சு. ஓ அப்படியா, நாங்களும் மதுரை பக்கம்தான். எங்க வீட்டுக்காரர் இங்கதான் AGS ஆபீஸ்ல வேலை பாக்குறாரு. நாங்க இங்க வந்து 20 வருஷம் ஆகுது. சொந்த வீடுதான் இது. பரவாயில்ல, ரொம்ப பக்கம்தான், நெருங்கிட்டோம். ஆமா வீடெல்லாம் எப்படிம்மா, நல்லா வசதியா இருக்கா? ஆ நல்லா இருக்கேன் ஆண்டி. இந்த ஹவுஸ் ஓனர் என் ஃப்ரெண்டு தான், ரொம்ப நல்லவ. ஆமா என்ன வாடகை சொல்லியிருக்கா? 10,000. மெயின்டெனன்ஸ் சார்ஜ் எல்லாம் சேர்த்து 12,000ன்னு சொன்னாங்க. என்கிட்ட சொல்லியிருந்தா இன்னும் வாடகையை குறைச்சிருப்பா. சரி பரவாயில்ல விடு, நான் அவகிட்ட பேசிக்கிறேன். ஆமா நீ வேலைக்கு போறியாம்மா? இல்ல ஆண்டி, MSc படிச்சிருக்கேன். படிப்பை முடிச்ச கையோட கல்யாணம் ஆயிடுச்சு. அப்படியா, எப்ப கல்யாணம் ஆச்சு? இப்பதான் 6 மாசம் ஆகுது ஆண்டி. ஓ சொந்தமாமா?
ஆமா ஆண்டி, எங்க அத்தை பையன்தான் இவரு என்று வெட்கத்தோடு சிரித்தாள் கிரிஜா. இதை பார்த்த தேஜா தனது தாயை பார்த்து லேசாக புன்னகை செய்தாள். என் பொண்ணுக்கும் அடுத்த வாரம் கல்யாணம், அதுதான் பத்திரிக்கை வைக்கலான்னு வந்தேன். தேஜா, அந்த பத்திரிக்கை எடுமா என்றாள் வசுமதி. தேஜா கையில் இருந்த பேக்கில் இருந்து ஒரு பத்திரிகை எடுக்க அதில் இருந்த ஒரு அழகிய டிசைன் செய்யப்பட்ட பிளாஸ்டிக் தட்டில் பூ, பழம், வெற்றிலை, குங்குமம் அனைத்தும் வைத்து அதை தனது தாயிடம் கொடுத்தாள். அதை வாங்கிய வசுமதி எழுந்து கொள்ள கிரிஜாவும் எழுந்து கொண்டு அதை வாங்கினாள். குடும்பத்தோட வந்துடணும், சனிக்கிழமை சாயங்காலம் ரிசப்ஷன், ஞாயிற்றுக்கிழமை கல்யாணம் என்று கூறிவிட்டு சோஃபாவில் அமர்ந்தாள். கண்டிப்பா ஆண்டி, வந்துடுறோம் என்று புன்னகையோடு பத்திரிகையை வாங்கி அதை பிரித்து பார்த்தாள் கிரிஜா. தேஜா, நீ பிஇ படிச்சிருக்கியா? மாப்பிள்ளையும் பிஇ தான் போல இருக்கு. ஆமா, ரெண்டு பேரும் ஒரே கம்பெனில தான் வேலை பாக்குறீங்களா? ஆமா அக்கா என்று சிரித்தாள் தேஜா. ஓ அப்படியா, வெரி குட். அப்ப லவ் மேரேஜ்னு சொல்லு என்றாள் கிரிஜா சிரித்து கொண்டு. அப்படிலாம் ஒண்ணும் இல்ல, அவரு என்னை விட சீனியரு. நான் அந்த கம்பெனியில போய் சேரும்போது அவர் அங்க ஒர்க் பண்ணிட்டு இருந்தாரு. அவருக்கு ஏற்கனவே கல்யாணம் பேசி முடிச்சு மணமேடையில வந்து கல்யாணம் நின்னு போயிருந்துதான். அதனால கல்யாணமே நீ வேண்டான்னு இருந்தவருக்கு என்னை பார்த்து பழகுனதும் என்னோட ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட், எதுவா இருந்தாலும் சரியா முடிவெடுக்கிற குணத்தை பார்த்து என்னை பிடிச்சதா வந்து என்கிட்ட சொன்னாரு. என்னை கல்யாணம் பண்ணிக்க கேட்டாரு. உடனே நான் அப்பா கிட்ட பேச சொன்னேன். அவங்களும் வந்து பேசுனாங்க. ஆமா கிரிஜா, எங்க எல்லாருக்கும் பிடிச்சு போகவே கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணிட்டோம் என்றாள் வசுமதி. ஓ அப்படியா, வெரி குட். அப்ப நீ ரொம்ப ஸ்ட்ரிக்ட், ஒரு சிங்க பெண்ணு சொல்லு என்றாள் கிரிஜா சிரித்து கொண்டு. ஆமா ஆமா, அவ ஒரு முடிவெடுத்தா அது சரியா இருக்கும் என்றாள் வசுமதி சிரித்து கொண்டு. வெரி குட், இப்படிதான் இருக்கணும் பொண்ணுங்க. நீ நல்லா இருப்ப தேஜா என்றாள் கிரிஜா. தேங்க்ஸ்கா என்றாள் தேஜா. சரிடா கண்ணு, நாங்க கிளம்புறோம். தம்பி வந்தா சொல்லுமா, கண்டிப்பா ரெண்டு பேரும் கல்யாணத்துக்கு வந்துடணும் என்றாள் வசுமதி. ஆமாக்கா என்று தேஜா அவள் கைகளை பிடித்து கொண்டாள். கண்டிப்பா வர்றோமா என்று அவர்களை வழி அனுப்பிவிட்டு வாசலில் கிரிஜா சற்று நேரம் நின்று கொண்டிருக்க அவள் காதில் படிகளில் இறங்கிக் கொண்டிருந்த தேஜாவின் குரல் கேட்டது. அம்மா, அந்த அக்கா நல்லா அழகா இருக்காங்க இல்ல என்றாள் தனது தாயிடம். ஆமாண்டி, குணம் கூட நல்லதா இருக்கு, எப்படி சகஜமா தன்மையா பேசுறா பாரு என்றாள் வசுமதி. இதை கேட்டு சிரித்து கொண்டே உள்ளே வந்தாள் கிரிஜா. சற்று நேரத்தில் மீண்டும் காலிங் பெல் சத்தம் கேட்க கதவை திறந்தவள் அருணை பார்த்து உற்சாகத்தோடு அவனை வரவேற்றாள். என்ன மேடம், இன்னைக்கு ரொம்ப குஷியா இருக்கீங்க? நேத்துலாம் முகத்தை பார்க்க சகிக்கல, டென்ஷனா இருந்தீங்க.
ஆமா பின்ன நேத்துலாம் வேலை சரியா இருந்தது, இன்னைக்கு எல்லாம் பாருங்க எப்படி செட் பண்ணிருக்கேன் என்று கூறிக்கொண்டே கிச்சனுக்கு சென்று அவனுக்கு காஃபி போட ஆரம்பித்தாள். டையை கழட்டி கொண்டே சோஃபாவில் அமர்ந்த அருண் அக்காடா என்று பின்னால் சாய்ந்தான். என்னங்க வேலை ரொம்ப அதிகமா என்று கேட்டுக்கொண்டு அவன் அருகில் காப்பியுடன் வந்து அமர்ந்தாள் கிரிஜா. வேலை ஒன்னும் பெருசா இல்லம்மா, ஆனா காலையிலயும் சாயங்காலமும் இந்த டிராபிக்ல வர்றது இருக்கு பாரு, அப்பா இதுவே ரொம்ப டயர்டாகிடுது என்று அவள் கையில் இருந்த காப்பியை வாங்கி குடிக்க ஆரம்பித்தான். அவன் பார்வை டீப்பாய் மேல் இருந்த பத்திரிகையிடம் சென்றது. என்னம்மா இது பத்திரிக்கை என்று காப்பி கிளாஸை டீப்பாய் மேல் வைத்து விட்டு அதை எடுத்தான். அதுதாங்க நம்ம கிரவுண்ட் ஃப்ளோர்ல நேத்து வாசல்ல பந்தெல்லாம் போட்டிருந்தாங்களே, நீங்க கூட என்ன விஷயம்னு கேட்டுட்டே இருந்தீங்களே. ஆமா. ஆ, அவங்க பொண்ணுக்கு கல்யாணமா? ஓ அப்படியா என்று அதை எடுத்து பிரித்து பார்த்தான். ஆமாங்க, அந்த அம்மாவும் அவங்க பொண்ணும் வந்து பத்திரிக்கை வச்சாங்க. அவங்க பேரு வசுமதியா, அவங்க பொண்ணு பேரு தேஜா, அவங்க வீட்டுக்காரு ஏஜிஎஸ் ஆபீஸ்ல வேலை பாக்குறாராம். அவங்களும் நம்ம மதுரை பக்கம்தாங்க என்று படபடப்பாக கூறிய கிரிஜாவை பார்த்த அருண், ஆ போதும், விட்டா அவங்க பூர்வீகத்தையே சொல்லிடுவ போல இருக்கே. வந்து 2 நாள் தான் ஆகுது, அதுக்குள்ள இந்த பிளாட்ல ஒரு வீட்டோட சரித்திரம் தெரிஞ்சாச்சு, அவங்க வீட்டு பத்திரிகையும் வந்தாச்சு என்று கூறிக்கொண்டே எழுந்து உள்ளே போனான். அவன் பின்னால் சென்ற கிரிஜா, பின்ன என்னங்க, நாம இருக்கிறது பிளாட்டு, 4 பேரு ஒண்ணு சேர்ந்து குடியிருக்கிற இடம், ஒருத்தருக்கு ஒருத்தர் பழகாம கொள்ளாம எப்படி இருக்க முடியும்? சரி சரி, அதுக்காக வந்த 2 நாள்ல பத்திரிகையை கொண்டு வந்து வச்சு கல்யாணத்துக்கு கூப்பிடுறாங்க. அப்புறம் பக்கத்து வீட்டுல பசங்களுக்கு காது குத்துன்னு கூப்பிடுவாங்க. அப்புறம் அந்த பிளாக்ல எங்க வீட்டுல பொண்ணு வயசுக்கு வந்திருக்கா, ஃபங்க்ஷன் வச்சிருக்கோன்னு வந்து கூப்பிடுவாங்க. இப்படி வாரம் ஒரு ஃபங்க்ஷன்னு போயிட்டு இருக்க சொல்றியா? வேற வேலை இல்ல நமக்கு. இங்க யார் என்ன ஏதுன்னு ஒண்ணும் தெரியாது, யாரையும் பழக்கமும் இல்ல. அப்படியே போனாலும் யார்கிட்ட போய் நாம பேசுறது செய்யறது என்று கேட்டுக்கொண்டு பேண்ட் ஷர்ட்டில் இருந்து லுங்கிக்கு மாறினான் அருண். ஆ, அதுக்காக இன்னும் 4 நாள் இருக்கு கல்யாணத்துக்கு, அதுக்குள்ள எல்லாரையும் தெரிஞ்சுக்க மாட்டோமா என்ன? எல்லாம் நம்ம பிளாட்ல இருக்கிறவங்க தானே. இதோ பாரு, 4 நாள்ல பழக்கமானவங்களுக்காகலாம் நான் அந்த கல்யாணத்துக்கு வர முடியாது, போ உள்ள போய் வேலைய பாரு என்று டிவி ரிமோட்டை கையில் எடுத்துக்கொண்டு சோஃபாவில் அமர்ந்தான். இதோ பாருங்க, இப்படியே இருந்தா அப்புறம் எப்பதான் நம்ம எல்லார்கிட்டயும் பழக்கம் வச்சுக்கிறது? ஏதோ இந்த கல்யாண சாக்குலையாவது இந்த பிளாட் ஆளுங்க கிட்ட பழக ஒரு சந்தர்ப்பம் வந்ததுன்னு நான் இருக்கேன், நீங்க வேற போங்க. அதுவும் இல்லாம வீடு தேடி வந்து பத்திரிக்கை வச்சிருக்காங்க, நாம கல்யாணத்துக்கு போய் தான் ஆகணும் என்று உள்ளே சென்றாள் கிரிஜா.
இவ ஒருத்தி, இவள ஊர்லயே விட்டுட்டு நாம இங்க வந்து எங்கேயாவது ரூம் எடுத்து தங்கியிருக்கணும். தேவையில்லாம செலவு இழுத்து வைக்க ஆரம்பிச்சிட்டா என்று தலையில் அடித்து கொண்டு டிவியை ஆன் செய்தான் அருண். 4 நாட்கள் சென்றது. தினமும் அருணை திருமணத்திற்கு செல்ல வேண்டும் என்று கிரிஜா நச்சரித்துக் கொண்டிருக்க அவள் நச்சரிப்பில் சலித்து கொண்ட அருண் ஒரு வழியாக திருமணத்திற்கு வர சம்மதித்தான். தோ பாரு, சனிக்கிழமெல்லாம் என்னால வர முடியாது, நாம ஞாயிற்றுக்கிழமை முகூர்த்தத்துக்கே போவோம் என்று அருண் சலிப்போடு கூற, அப்பா எப்படியோ ஒண்ணு கல்யாணத்துக்கு போக சம்மதிச்சாரே அது போதும், இதுக்கு மேல அவரை நோண்டுனா டேஞ்சர் தான் என்று உற்சாகமாக தலையை ஆட்டிய கிரிஜா, ஆ என்னங்க என்னங்க என்ற அவன் தோள்களில் மெதுவாக சாய்ந்தாள். என்ன, அதுதான் கல்யாணத்துக்கு போலான்னு சொல்லிட்டேன் இல்ல, அப்புறம் என்ன ரிசப்ஷனுக்கும் போகணுமா? அந்த வசுமதி அம்மா சொன்னாங்களா? தோ பாரு என்று ஆவேசமாக எழுந்தான் அருண். இல்லைங்க, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நான் அதை பத்தியே இப்ப பேச வரல. பின்ன என்று மீண்டும் சோஃபாவில் சாய்ந்து அமர்ந்து கொண்டான். ஒண்ணும் இல்லைங்க, நாளைக்கு நாம போய் அந்த பொண்ணுக்கு ஏதாவது கிஃப்ட் வாங்கிக்கிட்டு. ஆ அதுதானே பார்த்தேன், என்னடா மேடம் இன்னும் அந்த பாயிண்ட்டுக்கு வரலையேன்னு. டக்கென அவன் தோள்களில் இருந்து எழுந்து கொண்ட கிரிஜா, பின்ன கல்யாணத்துக்கு போனா அவங்களுக்கு பரிசு ஏதாவது கொடுக்க வேண்டாமா என்று அவனை உற்று பார்த்தாள். ஆ கொடுக்கலாம் கொடுக்கலாம், ஒரு 201 கவர்ல போட்டு கொடுத்துடு. அட என்னங்க நீங்க என்று முகத்தை சுருக்கினாள் கிரிஜா. ஏன் பின்ன என்ன பண்ணணும்னு சொல்ற? ஒரு 2 பவுன்ல நெக்லஸ் வாங்கி வச்சிடலாமா என்றான் அருண் கோபமாக. ஆ அதெல்லாம் ஒன்னும் வேண்டாம், நல்ல கிஃப்டா வாங்கிட்டு வருவாங்க. நல்ல கிஃப்ட்னா ஒரு நான்ஸ்டிக் கிச்சன் செட்டு இல்ல ஒரு என்று அவள் வாயெடுப்பதற்குள், ஆ போதும் போதும், அது எவ்வளவு தெரியுமா விலை? 5000 இல்ல 6000 இருக்கும். வெறும் ஒரு வாரம் பழகுனவங்களுக்காக 5000 கொண்டு போய் எழுதணுமா? அதுவும் இல்லாம எனக்கு இதெல்லாம் வாங்க தெரியாது. நான் வர்றேங்க, நான் பார்த்து செலக்ட் பண்றேன். அதெல்லாம் ஒன்னும் வேண்டாம் தாயி, அவங்களுக்கு வாங்குறேன் என்ற பேர்ல நமக்கும் இது தேவைப்படும்னு நீ தனியா பர்ச்சேஸ் பண்ண ஆரம்பிச்சிருவ. இந்த வம்புலாம் வேண்டாம், பேசாம ஒண்ணு செய், வேணும்னா ஒரு 1001 மொய் எழுதிடுவோம் என்றான். என்னங்க என்னங்க நீங்க, இந்த பிளாட்ல எல்லாரும் டீசென்டானவங்க, எல்லாரும் நல்லா கிஃப்டா வாங்கி கொடுப்பாங்க. அதுவும் இல்லாம நீங்க பேங்க்ல வேலை பாக்குறவர்னு எல்லாருக்கும் தெரியும், நீங்க இப்படி பண்ணலாமா? ஏய், பேங்க்ல வேலை தான் பாக்குறேன், கொள்ளடிக்கல. இதோ பாரு, இந்த பிளாட்ல எல்லாரும் சொந்த வீட்டுக்காரங்க, அதுவும் ரொம்ப வருஷம் பழகினவங்க. அவங்க பழகின பழக்கத்துக்கு காஸ்ட்லியா செய்வாங்க, அதுக்காக நாமளும் அது போல செய்யணுமா?
அதெல்லாம் எனக்கு தெரியாது, நீங்க போய் நான் சொன்னது போல அதை வாங்கிட்டு வாங்க என்று முகத்தை உம் என்று வைத்துக் கொண்டு திரும்பி அமர்ந்தாள் கிரிஜா. சரி சரி, அதையே வாங்கிட்டு வர்றேன், இப்படி முகத்தை திருப்பாத என்றான் அருண். ஞாயிற்றுக்கிழமை காலை ரேப் செய்யப்பட்ட கிஃப்ட் பாக்ஸ் எடுத்துக்கொண்டு காரில் புறப்பட்டனர் அருணும் கிரிஜாவும். வடபழனி விஜயா திருமண மண்டபம் முன்பு கார் நிற்க மண்டபம் வெகு ஜோராக அலங்கரிக்கப்பட்டிருந்தது. காரை பார்க் செய்துவிட்டு அருணும் கிரிஜாவும் உள்ளே வர அவர்களை பார்த்த வசுமதி ஓடி வந்து அவளை கட்டி கொண்டு வரவேற்றாள். வசுமதியின் கணவர் தனசேகர் பட்டி வெட்டி சட்டையுடன் கம்பீரமாக காட்சியளிக்க அவர் அருணின் கைகளை பிடித்து கொண்டு சிரித்த முகத்துடன் உள்ளே அழைத்து சென்றார். கிரிஜா, அதோ பாரு, நம்ம பிளாட் ஆளுங்க எல்லாரும் ஒன்னா உக்காந்துருக்காங்க, நீயும் அங்க போய் உக்காந்துக்கோ என்று அவளை அழைத்து கொண்டு அங்கிருந்த பெண்களிடம் சென்ற வசுமதி அவளை அனைவருக்கும் அறிமுகம் செய்து அமர வைத்து விட்டு சென்றாள். தனசேகர் அருணை ஆண்கள் அருகில் அமர வைத்து விட்டு செல்ல அருகில் இருந்த மனிதரோடு சற்று நேரத்தில் சகஜமா பேச ஆரம்பித்து விட்டான் அருண். கிரிஜா அருகில் அமர்ந்திருந்த பெண்கள் ஒருவருக்கொருவர் ஏதோ கதைகளை பேசிக்கொள்ள அவர்கள் பேச்சில் கலந்து கொள்ள முடியாமலும் அவர்களை விட்டு எழுந்து செல்ல முடியாமலும் கிரிஜா அமைதியாக சிரித்து கொண்டே அமர்ந்திருந்தாள். ஒரே ஒரு பெண் என்பதால் திருமணத்திற்கு கணக்கு பார்க்காமல் ஏக தடபுடலுடன் ஆடம்பரமாக ஏற்பாடு செய்திருந்தார்கள் தனசேகரனும் வசுமதியும். மணமகன் மணமேடையில் அமர்ந்த ஐயர் கூறும் மந்திரங்களை கூறிக்கொண்டிருக்க ஒரு வழியாக முகூர்த்த நேரம் நெருங்கியதும் ஐயர் மணப்பெண்ணை அழைத்து வர கூறினார். பெண்கள் சென்று தேஜாவை அழைத்து வர அலங்கரிக்கப்பட்ட அம்மன் சிலை போல் உடல் முழுவதும் தங்க நகைகள் மின்ன வந்து நின்றாள் தேஜா. மணமகன் தாய் முகத்தில் மகிழ்ச்சி பிடிபடவில்லை. வசுமதியும் தனசேகரனும் தன் மகள் இன்னும் சற்று நேரத்தில் அடுத்த வீட்டு மருமகள் ஆகப் போகிறாள், வேறொருவனுக்கு சொந்தமாக போகிறாள் என்ற கவலை ஒரு புறமும், அவள் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்திற்கு சென்று விட்டாள் என்ற சந்தோஷம் ஒரு புறமும் பொங்கி வர கலங்கிய கண்களுடன் அவளை பார்த்து கொண்டு நின்றனர். தேஜா மணமேடையில் அமர வலது காலை எடுத்து முன்னால் வைக்க, நிறுத்துங்க என்ற ஒரு பெண்ணின் குரலை கேட்டு அனைவரும் திடுக்கிட்டனர். மந்திரம் சொல்லிக் கொண்டிருந்த ஐயர் மந்திரங்களை நிறுத்த மணமகன் ஆகாஷ் கூட்டத்தின் நடுவே வந்து கொண்டிருந்த அந்த இளம் பெண்ணை பார்த்து அதிர்ந்து நின்றான். அனைவரும் ஒன்றும் புரியாமல் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டிருந்தனர். தேஜா முன்னால் வைத்த காலை எடுத்துக்கொண்டு அந்த பெண்ணை அமைதியாக பார்த்து கொண்டு நின்றாள். தனசேகர் கடகடவென முன்னால் வந்து அந்த பெண்ணை பார்த்தார். யாருமா நீ, எதுக்கு கல்யாணத்தை நிறுத்த சொல்ற என்றார். நான் இவரோட மனைவி. இவர் என்ன 3 வருஷமா உயிருக்கு உயிரா காதலிச்சாரு. நாங்க 1 வருஷம் முன்ன கோவில்ல கல்யாணம் கூட பண்ணிக்கிட்டோம். இத பாருங்க கல்யாண போட்டோ என்று அவரிடம் ஒரு போட்டோவை நீட்டினாள். அதை வாங்கி பார்த்த தனசேகர் முகம் வெளிரியது. அதில் அந்த பெண்ணும் ஆகாஷும் மாலையும் கழுத்துமாக நின்று கொண்டிருக்க அவள் கழுத்தில் தாலி மின்னிக் கொண்டிருந்தது. இதற்குள் அவர் அருகில் வந்த ஆகாஷின் அம்மா ரேகா அந்த போட்டோவை வாங்கி பார்க்க, பொய் பொய், எங்க பையன் இப்படி எல்லாம் ஒரு நாளும் பண்ண மாட்டான், இது ஏதோ கட்டுக்கதை என்று கத்தினாள்.
இதற்குள் அவள் கணவன் அருகில் வந்து, ரேகா அமைதியா இரு, என்ன ஏதுன்னு விசாரிப்போம் என்றார். கிரிஜா கடகடவென அருண் அருகில் சென்றாள். என்னங்க என்ன இது என்றாள் அதிர்ச்சியாக. பாத்தியா, பெரிய இடத்துல எல்லாம் இப்படிதான் இருக்கும். நான் தான் சொன்னேன் இல்ல, நீ வேற அவசரப்பட்டு 5000 கொடுத்து கிஃப்ட வாங்கி வச்சுட்ட. இப்ப இந்த கல்யாணம் நடக்குமோ நடக்காதோ என்றான் அருண். நீங்க வேற பேசாம இருங்க என்றாள் கிரிஜா அவனை இடித்து கொண்டு. ஆகாஷ் கடகடவென மணமேடையில் இருந்து இறங்கி அந்த பெண்ணின் அருகில் வந்து அவளை ஏற இறங்க பார்த்தான். ஏமா, உங்களை நான் இது வரைக்கும் முன்ன பின்ன பார்த்தது கூட இல்ல. இப்படி திடீர்னு வந்து நாம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், காதலிச்சோன்னு சொல்றீங்களே, நீங்க யாரு, உங்களுக்கு என்ன வேணும் என்றான் தெளிவாக. என்னங்க என்னங்க இப்படி பேசுறீங்க, புதுசா என்ன வாங்க போங்கன்னு என்றாள் அந்த பெண் ஆச்சரியமாக. தம்பி என்ன இது, இந்த பொண்ணு யாரு, இங்க என்ன நடக்குது என்று கோபமாக கேட்டார் தனசேகர். அங்கிள், இவங்க யாருன்னே எனக்கு தெரியல, சொன்னா நம்புங்க, இவங்கள நான் முன்ன பின்ன கூட பார்த்தது இல்ல. அப்ப இந்த போட்டோ என்று நீட்டினாள் வசுமதி கண்ணீருடன். ஆன்ட்டி, இது ஏதோ ஃப்ராட் வேலை, இதை நம்பாதீங்க என்றான். எப்படிப்பா நம்பாம இருக்க முடியும், அதுக்கு என்ன ஆதாரம் என்றார் தனசேகர். நான் என்ன ஆதாரம் சொல்றது, நான் அப்படிப்பட்ட ஆள் இல்ல. வேணும்னா நீங்க தேஜா கிட்டயே கேளுங்க, அவளுக்கு என்னை பத்தி நல்லா தெரியும் என்றான் ஆகாஷ் படபடப்பாக. தேஜா அமைதியாக இறங்கி கீழே வந்தாள். ஆகாஷ், அந்த பொண்ணை பார்த்தா பொய் சொல்ற மாதிரி தெரியல. அதுவும் இல்லாம ஒரு பொண்ணு இந்த மாதிரி விஷயத்துல பொய் சொல்ல மாட்டா இத்தனை பேர் நடுவுல என்று தேஜா மேலும் பேசுவதற்குள், இல்ல இல்ல தேஜா, நோ நோ, இது எல்லாம் பொய் என்று கத்தினான் ஆகாஷ். ஆமா கண்ணு, யாரோ பொறாம பிடிச்சவங்க வேணும்னு இப்படி பண்றாங்க. ஏய் சொல்லு, நீ யாரு என்று கத்தினாள் ஆகாஷின் தாய். ஆன்ட்டி இருங்க, எதுக்கு இப்படி டென்ஷன் ஆகுறீங்க? உங்க பையன் அவ கூட பழகி இருக்காரு. இல்ல தேஜா, அப்படி சொல்லாத. ஏற்கனவே அவன் கல்யாணம் இப்படிதான் மணமேடை வரைக்கும் வந்து நின்னு போச்சு. இப்ப இந்த கல்யாணமும் அப்படி ஆனா அப்புறம் அவன் வெளியில தலை நிமிர்ந்து நடக்கவே முடியாது என்று அலறினாள் ஆகாஷின் தாய் ரேகா. அதுக்கு யாரு காரணம் என்றாள் தேஜா அமைதியாக. அனைவரும் அதிர்ந்து அவளை பார்த்தனர். என்ன சொல்ற தேஜா என்றான் ஆகாஷ் மெதுவாக. ஆமா ஆகாஷ், உங்க மொத கல்யாணம் நிக்க யாரு காரணம்? அது வந்து அது அந்த பொண்ணு ஒரு ஒழுக்கம் கெட்டவன்னு என்று தடுமாறினான். அத நீங்க பாத்தீங்களா என்றாள் தேஜா கம்பீரமாக. இல்ல, கல்யாணத்தப்ப அவங்க சொந்தக்காரி யாரோ வந்து அவ என்னோட மனைவி, நாங்க ஏற்கனவே ஒருத்தருக்கு ஒருத்தர் காதலிச்சோம், யாருக்கும் தெரியாம நாங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டோம்னு சொன்னாரு. அதுக்கான போட்டோ எல்லாம் கூட இருக்குதுன்னு வந்து அமக்கலம் பண்ணாரு. அதனாலதான். அதனால அவ ஒழுக்கம் கெட்ட பொண்ணு ஆயிட்டா இல்ல?
இப்ப இந்த பொண்ணு கிட்ட கூட தான் உங்க போட்டோ இருக்கு. அதுக்கு ஆகாஷும் அவனது பெற்றோர்களும் அதிர்ந்தனர். ஏன் ஆகாஷ், நீங்க தானே அந்த பொண்ணை போய் பார்த்து அவ கூட 6 மாசம் பேசி பழகி ஊர் அறிய அவதான் என் பொண்டாட்டி ஆக போறான்னு நிச்சயம் பண்ணீங்க. அப்படி நீங்க பேசும் போதும் பழகும் போதும் கூட அவளை பத்தி நீங்க புரிஞ்சுக்கலையா? அது வந்து தேஜா, அந்த பொண்ணு என்கிட்ட அவ்வளவா பேசி பழக மாட்டா. அவ ரொம்ப கூச்ச சுபாவம் உள்ள பொண்ணு, அவ்வளவா பேசவே மாட்டா. ஆனா அவ தப்பு மட்டும் பண்ணிருப்பான்னு நம்புறீங்க இல்ல? ஏன் ஆகாஷ், இவர்தான் உன் மாப்பிள்ளன்னு அவளை பெத்தவங்களே சொல்லி ஊரறிய நிச்சயம் பண்ணப்ப கூட அவ உங்க கூட பேசி பழக தயங்கி இருக்காளே, அவளா யாருக்கும் தெரியாம ஒரு பையனை காதலிச்சு கல்யாணம் பண்ணிருப்பா? இதெல்லாம் நீங்க யோசிக்க மாட்டீங்களா என்றாள் தேஜா. ஆகாஷ் அதிர்ந்து நின்றான். சரிம்மா, அது முடிஞ்சு போன கதை, இப்ப அது எதுக்கு, இப்ப ஆக வேண்டியதை பாப்போம் என்றார் ஆகாஷின் தந்தை. அங்கிள், அந்த கதை இன்னும் முடியல, அதுதான் இப்ப தொடர போகுது என்றாள் தேஜா. என்னம்மா சொல்ற என்று அனைவரும் அதிர ஆகாஷ் அவளை ஆச்சரியமாக பார்த்து கொண்டு நின்றான். கொஞ்சம் இருங்க என்று உள்ளே பார்த்து நித்யா என்று குரல் கொடுத்தாள் தேஜா. செதுக்கி வைத்த சிலை போல் தெய்வீக அழகுடன் தலையை குனிந்து கொண்டு மெதுவாக வந்து நின்றாள் நித்யா. ஆகாஷ் அவளை பார்த்து அதிர்ந்து நின்றான். என்ன பாக்குறீங்க ஆகாஷ்? எவனோ ஒருத்தன் இவன் மேல ஒரு தலைய ஆசைப்பட்டு அது நடக்காம போகவே பொய்ய அவதூறு பரப்பி உங்க கல்யாணத்தை நிறுத்தி இருக்கான். நீங்களும் அது என்ன ஏதுன்னு தெரியாம பாவம் இந்த அப்பாவி பொண்ணோட கதறலை கேட்காம கல்யாணத்தை நிறுத்திட்டீங்க. அதுக்கப்புறம் அவ வாழ்க்கை என்ன ஆச்சு என்ன ஏதுன்னு உங்களுக்கு தெரியுமா என்றாள் தேஜா. ஆகாஷ் அவன் தாய் தந்தை அனைவரும் நித்யாவை அதிர்ந்து பார்த்தனர். கல்யாணம் நின்னு போன அவமானம் தாங்காம அவங்க அப்பா தற்கொலை பண்ணிக்கிட்டாரு. அவங்க சொந்தக்காரங்க எல்லாம் ஆளாளுக்கு இவளை கேவலமா பேசவே அந்த ஊர்லயே இருக்க பிடிக்காம அவங்க அம்மாவை கூட்டிட்டு சென்னைக்கே வந்துட்டா. அவங்க அம்மா இவளுக்கு வேற எங்கேயாவது கல்யாணம் பண்ணி வைக்க எவ்வளவோ கஷ்டப்பட்டு ஏற்பாடு பண்ண பண்ண யாராவது ஒருத்தர் இவ கல்யாணம் நின்ன விஷயத்த பையன் வீட்டுல சொல்லி அவ கல்யாணத்தை நிறுத்திக்கிட்டே இருக்காங்க. தன் எதிர்க்கவே தன் பொண்ணு வாழ்க்கை இப்படி ஆகிறத பார்த்து அவங்க அம்மா தினம் தினம் செத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனா நீங்க இப்ப வேற ஒரு கல்யாணத்துக்கு தயாராயிட்டீங்க. பாவம், அன்னைக்கு அந்த பொண்ணு என்ன சொல்ல வரா என்ன ஏதுன்னு அவ வார்த்தைக்கு காது கொடுத்து தீர விசாரிச்சிருந்தா இந்நேரம் ஒரு உயிர் அனாவசியமா போயிருக்காது. இந்த பொண்ணுக்கு அவமானம் ஏற்பட்டிருக்காது. இன்னைக்கு ஒரு ஆம்பளையா இருந்து உங்க கல்யாண மணமேடை வரை வந்து நின்னு போனதுக்கு இப்படி சங்கடப்படுறீங்களே. உங்க அம்மா இனி அவன் வெளியில தலை கட்ட முடியாதுன்னு பதறாங்களே. ஆனா ஒரு பொண்ணா இவ எந்த அளவு அவமானப்பட்டிருப்பா, அதை நினைச்சு பாத்தீங்களா? அப்படி இவ ஒழுக்கம் கெட்டவளா இருந்திருந்தா இந்நேரம் அவ வேற எப்படி எப்படியோ தன்னோட வாழ்க்கை அமைச்சுக்கிட்டு போயிருக்கலாம் இல்லையா? இனியும் அவ ஏன் இப்படி இருக்கணும் என்றாள் தேஜா கம்பீரமாக.
ஆமா தேஜா, நீ சொல்றது சரிதான். என் அவசர புத்தியாலையும் சந்தேகத்தாலையும் ஒரு பொண்ணோட வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சு. இனிமே அவளை நான் கஷ்டப்பட வைக்க மாட்டேன். அவளை நானே கல்யாணம் பண்ணிக்கிறேன் என்றான் ஆகாஷ். இதை கேட்டு ஆகாஷ் தாய் தந்தை மகிழ்ச்சியடைய நித்யாவிடம் மன்னிப்பு கேட்டு அவளை மணமேடையில் அமர வைத்தனர். தேஜா, எங்களை மன்னிச்சிடுமா. எங்க அவசர புத்தியால ஒரு பொண்ணோட வாழ்க்கை இந்த அளவுக்கு ஆகியிருக்கு. நீ வயசுல சின்ன பொண்ணா இருந்தாலும் ரொம்ப தெளிவான பொண்ணா இருக்கிற என்றாள் ஆகாஷின் தாய். அதனால என்ன ஆண்டி, அதுதான் இப்ப நீங்க மாறிட்டீங்களே. உங்ககிட்ட நான் அப்பவே சொல்லி இந்த கல்யாணத்தை நிறுத்தியிருப்பேன். ஆனா அதுக்கப்புறம் நீங்க அந்த பொண்ணை ஏத்துக்கிட்டு இருப்பீங்களா என்றதுதான் தெரியல. அதுவும் இல்லாம இப்படி மணமேடை வரைக்கும் வந்து அனாவசியமா பழியோட ஒரு கல்யாணம் நின்னா அதனால பாதிக்கப்படுற ஆணுக்கும் சரி பொண்ணுக்கும் சரி மனநிலைமை எப்படி இருக்கும், அவங்க வாழ்க்கை என்ன ஆகணும்னு உங்களுக்கும் எல்லாருக்கும் புரிய வைக்கதான் நான் இப்படி பண்ணேன் என்றாள் தேஜா. ஆமா தேஜா, நித்யாவை உனக்கு எப்படி தெரியும்? ஆமா, கல்யாணத்தை நிறுத்தினாலே இந்த பொண்ணு யாரு என்றாள் ஆகாஷின் தாய். இவ என்னோட ஃப்ரெண்டு, திருச்சியில தான் இருக்கா. இவ நித்யாக்கும் ஃப்ரெண்டா. திருச்சியில நித்யா கல்யாணத்துக்கு இவ போனப்பதான் ஆகாஷ் அவ பாத்திருக்கா. இப்ப நான் எங்க கல்யாணத்துக்கு பத்திரிக்கை வைக்க போகும்போது இவ தான் எல்லா விஷயமும் சொன்னா. உடனே நாங்க போய் நித்யா கிட்டயும் அவங்க அம்மா கிட்டயும் எல்லாம் பேசணும். முதல்ல நித்யா இதெல்லாம் வேண்டாம், பாவம் அவரை நீங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா இருங்கன்னு தான் சொன்னா. ஆனா நான் தான் இது உன்னோட வாழ்க்கை, நீ தான் வாழணும்னு வலுக்கட்டாயமா இப்படி ஒரு டிராமாக்கு ஏற்பாடு பண்ண என்று சிரித்தாள். நல்ல பொண்ணுமா நீ, நீ தைரியசாலி நேர்மையான பொண்ணுன்னு ஆகாஷ் சொன்னான். அப்பெல்லாம் நாங்க நம்பல, ஆனா இப்ப நேர்ல பார்த்ததும் தெரிஞ்சுக்கிட்டோம் என்று சிரித்தனர் ஆகாஷின் பெற்றோர். தனசேகரம் வசுமதியும் அதிர்ந்து நின்று கொண்டிருக்க, என்னப்பா பாக்குறீங்க, இவ்வளவு செலவு பண்ணி என் கல்யாணம் நின்னு போச்சேன்னு வருத்தப்படுறீங்களா என்றாள் தேஜா அமைதியாக. அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, இப்படி ஒரு பொண்ணை பெத்த நாங்க பூரிச்சு போயிருக்கோம். காசு செலவுனா என்ன, அதை சம்பாதிச்சுக்கலாம். ஆனா இந்த பொண்ணோட மானத்தை சம்பாதிக்க முடியுமா? இல்ல போன உயிரை கொண்டு வர முடியுமா? ஏதோ ஒரு பொண்ணு, அவ யாருன்னே தெரியாது, அவ எப்படி போனா நமக்கு என்ன, அவ கல்யாணம் நின்னா நமக்கு என்னன்னு நீ போகாம அந்த பொண்ணுக்கும் பொண்ணோட கல்யாணம் நின்ன அவமானம் தாங்காம உயிரை விட்ட அந்த தகப்பனோட உயிருக்கும் நீ இன்னைக்கு ஒரு நியாயத்தை வாங்கி கொடுத்திருக்க. நீ நல்லா இருப்பாமா, அவரோட ஆன்மா எங்க இருந்தாலும் உன்னை வாழ்த்தும்மா. அது மட்டும் இல்ல, இந்த பெண் சமுதாயமே உன்னை பாராட்டும். உன்னை பொண்ணா பெத்ததுக்கு நான் பெருமைப்படுறேன் என்றார் அவளை கட்டி கொண்டு. ஆகாஷ் நித்யா கழுத்தில் தாலி கட்ட அனைவரும் அட்சதை தூவி வாழ்த்தி மகிழ்ந்தனர். நித்யா தேஜாவை கையெடுத்து வணங்கினாள். தேஜா சிரித்து கொண்டே தலையை ஆட்ட அருண் அவளிடம் கொண்டு வந்து கிஃப்ட் பாக்ஸை நீட்டினான். அண்ணா, என்ன இது, என்கிட்ட கிஃப்ட கொடுக்கறீங்க என்றாள் தேஜா அவனை பார்த்து சிரித்து கொண்டு.
அம்மாடி, முன்ன பின்ன பழக்கம் இல்லாதவங்களுக்கு இவ்வளவு செலவு பண்ணி கிஃப்ட் வாங்கணுமான்னு நான் யோசிச்சுட்டு இருந்தேன். என் மனைவி கிட்ட கூட சண்டை போட்டேன். ஆனா நீ யாரு என்ன எதுன்னு தெரியாம ஒரு பொண்ணுக்காக அவ மானத்துக்காக உன் கல்யாணத்தையே கிஃப்டா கொடுத்திருக்கிற. உன்னை போல பொண்ணுக்கு இது என்ன, இதை விட எவ்வளவோ செய்யலாம். இந்த பரிசு உனக்கு தான் என்று சிரித்து கொண்டு அவளிடம் கொடுத்தான். Thanks அண்ணா என்றாள் தேஜா சிரித்து கொண்டு. தேஜா, எங்க வீட்டுக்காரரே உனக்கு எவ்வளவோ செய்யலான்னு சொல்றாருன்னா நீ சாதாரண பொண்ணு இல்ல, நிஜமான சிங்கப்பெண் என்று சிரித்தாள் கிரிஜா. இதை கேட்டு அனைவரும் சிரித்து மகிழ்ந்தனர். இத்துடன் பரிசு கதை முற்றம். உங்களுக்காக எழுதின இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைக்கு வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இணைப்பிலே இருங்க. இப்படிக்கு VL Ungal Saki.